கோவை நெல்லையில் ஸ்டாலின் டிக்கடித்த புதிய மேயர்களின் பின்னணி என்ன? உள்ளாட்சி தேர்தல் நெருங்கி வருவதால் மேயர் பதவிகளுக்கு சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க திமுக முனைப்பு காட்டி வருகிறது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழகத்தில் திமுக ஆட்சி கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெற்றி பெற்ற நிலையில் திமுகவிற்கு கோவை கை கொடுக்கவில்லை. போட்டியிட்ட 10 இடங்களிலும் தோல்வியே தழுவியது. ஆனா அடுத்து நடைபெற்ற மாநகராட்சி தேர்தலில் அதிமுகவிடமிருந்து அதிகாரத்தை பறித்தது. இதனை அடுத்து கோவை மாநகராட்சியில் மொத்தம் 100 வார்டு கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் 97 பேர் திமுக மற்றும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள். மற்ற மூவர் அதிமுக கவுன்சிலர்கள். இதனை அடுத்து கோவையின் முதல் பெண் மேயராக திமுகவை சேர்ந்த கல்பனா ஆனந்த் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் கோவை மாநகராட்சியின் 19வது வார்டில் வெற்றி பெற்று கவுன்சிலர் ஆனார். ஆரம்பத்திலிருந்து மேயருக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் மோதல் நீடித்தது. பல முறை திமுகவின் மூத்த நிர்வாகிகள் சமாதானம் செய்து வைத்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக இல்லை. மேயரை மாற்றியே ஆக வேண்டும் என விடாப்பிடியாக இருந்தனர். மேலும் நிர்வாகத்தில் இவரது கணவரின் தலையீடு இருந்ததாகவும் புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்தன. இத்தகைய சூழ்நிலையில்தான் kovai mayor Kalpana Anandkumar தனது பதவியை கடந்த ஜூலை 3ஆம் தேதி ராஜினாமா செய்தார். கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ராஜினாமா செய்ததை அடுத்து புதிய மேயராக ரங்கநாயகி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் மாநகராட்சி 29வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். அமைச்சர் KN Nehru தலைமையிலான ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இது அறிவிக்கப்பட்டது. திமுக சார்பில் மேயர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ரங்கநாயகிக்கு சக கவுன்சிலர்கள் மற்றும் நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். கணபதி பகுதியை சேர்ந்த இவர் முதல் முறை கவுன்சிலர் ஆவார். இவர் கோவை எம்பியும் முன்னாள் மேயருமான கணபதி ராஜ்குமாரின் ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. எளிய பொருளாதார பின்னணியை கொண்டவர். தற்பொழுது வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். நெல்லை மாநகரத்தின் மேயராக சரவணனும் துணை மேயராக ராஜாவும் செயல்பட்டு வந்தனர். இந்த நிலையில் மேயருக்கும் கவுன்சிலருக்கும் இடையே நடந்த பனிப்போர் காரணமாக nellai Mayor saravanan தனது பதவியை ராஜினாமா செய்தார். குடும்ப சூழல் காரணமாக ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டிருந்தாலும் கட்சிக்குள் எழுந்த பனிப்போர் காரணமாக ஆளும் கட்சியை சேர்ந்த திமுக கவுன்சிலர்களே மேயர் மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்ததோடு ஒவ்வொரு கூட்டங்களையும் புறக்கணித்து வந்தனர். இதனால் மக்கள் பணிகள் எதுவுமே நடைபெறாத நிலையில் நெல்லை மாநகராட்சி இருப்பதாக சொந்த கட்சி உறுப்பினர்கள் உட்பட பல்வேறு கட்சியினரும் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் திமுக தலைமையின் அறிவுறுத்தலின் பேரில் சரவணன் மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். நெல்லை மேயராக பதவி வகித்து வந்த திமுகவை சேர்ந்த Saravanan கடந்த மாதம் அந்த பதவியை ராஜினாமா செய்தார். இதனை அடுத்து புதிய மேயராக மறைமுக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் கிட்டு என்னும் ராமகிருஷ்ணன். இவர் நெல்லை மாநகராட்சியின் 3வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். அமைச்சர் Thangam thennarasu, KN Nehru உள்ளிட்டோர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் ராமகிருஷ்ணன் ஒருமனதாக மேயராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.